ஆரோக்கியமாக வாழ ஒரு சின்ன முயற்சி தாங்க. சிரிக்கும்போது முகம் அழகாக இருக்கும், அன்பு காட்டும்போது மனசு அழகாக இருக்கும், நம்பிக்கை வைக்கும்போது வாழ்க்கை அழகாக இருக்கும். ஆனால் நாம் நாம இருக்கும்போது தான் எல்லாமே அழகாக இருக்கும். அதுபோல தாங்க காலையில் தூங்கி எழுந்த உடனேயே டீயோ காஃபியோ குடித்தா மட்டும்தான் நம்மளுக்கு மனசுக்கும் சரி, அந்த ஃபுல் டே எனர்ஜிக்கும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்கிற பழமொழிக்கு ஏற்றாற் போல தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்களை நீக்கி வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய ஒரே சூப்பர் உணவானது இந்த கொள்ளு தாங்க. அது மட்டும் இல்லாமல் கொள்ளில் நம்ம ரசம் வச்சு குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற சளி, இருமல், காய்ச்சி எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த நிவாரணியாகவும் மருந்தாகவும் இது இருக்குது. இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு கொள்ளை நல்லா வறுத்து ரசம் வச்சு சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கே சூப்பராக இருக்குது. கொள்ளு விளைவிச்சதுக்கு அப்புறமேட்டு கொள்ளு நல்லா விளைஞ்சதுக்கு அப்புறமா மண்ணில் தான் போட்டு கொள்ளு அடிப்பாங்க. அதனால் எப்படி தான் நீங்கள் ஸ்டோரில் போய் வாங்கினாலும் அந்த கொள்ளில் கல் கண்டிப்பாக இருந்தே இருக்கும். அதுக்கு கொள்ளை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் நல்லா அரிச்சு எடுத்துருங்க. அரிச்சு எடுத்த பிறகு எவ்வளோ கற்கள் வரும், அந்த கற்களை நீக்கிட்டு கொள்ளு தனியாக எடுத்து நான் வேக வச்சு தண்ணி தனியாக கொள்ளு தனியாக எடுத்துகிட்டு கொள்ளை நான் தாளித்து சாப்பிட்றதுக்காக எடுத்துக்கிட்டேன். அந்த கொள்ளு தண்ணியை நான் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் கொள்ளு கொஞ்சம் போட்டு மிளகு, சீரகம், பூண்டு, வரமிளகா, மல்லி கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த வேக வச்ச தண்ணியை இதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக தக்காளி, புளி போட்டு உப்பு போட்டு எல்லாம் கரைச்சி இதில் நான் ஊற்றி நல்லா கொதி விட்டுக்கிட்டேங்க. சூப்பராக ரசமும் ரெடி, நம்மளுக்கு சுண்டல் ரெசிபியும் ரெடி. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருந்தால் சளி போயே போயிடும்.